வணக்கம் நண்பர்களே. கடந்த பல வருடங்களாகவே நிறைய நண்பர்கள் வந்து, சார் நான் உங்களுக்கு வந்து சாஃப்ட்வேரில் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. நான் வந்து அப்போ உங்களை பயன்படுத்திக்க முடியாததற்கு காரணம் என்னென்னா, இந்த சோர்ஸ் கோடு நான் இதுக்கு முன்னாடி இப்போ இருக்கிற எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ் டாட் இன்னில் இருக்கிற சோர்ஸ் கோடு வந்து ஒரு ப்ராப்பராக இல்லாமல் ஒரு ப்ரொசீஜரல் வேலை அந்த காலத்தில் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து புதுசாக எழுதியிருக்கிற சோர்ஸ் கோடை வந்து நம்ம ரொம்ப ஆர்கனைஸ்டாக எழுதியிருக்கிறோம். புதுசாக ஒரு ஃப்ரேம் ஒர்க் நம்மளே எழுதி அந்த ஃப்ரேம் ஒர்க்குக்கு வந்து அவுல் பிஹெச்பி அப்படின்ட்டு ஒரு பேர் நம்மளே வச்சுருக்கிறோம். ஸோ நம்ம அவுல் பிஹெச்பியை வந்து அதிகாரப்பூர்வமாக லான்ச் பண்ணுறோம். அவுல் பிஹெச்பிக்குன்ட்டு ஒரு வெப்சைட் அவுல் பிஹெச்பி டாட் இன்னுன்னு நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். அவுல் பிஹெச்பினா என்னென்னா, நம்ம எக்ஸிஸ்டிங் பிஹெச்பியில் நமக்கு உருவாக்கி இருக்கிற ஒரு ஃப்ரேம் ஒர்க், சரியா? இதில் வந்து நம்ம ஒரு ஏபிஐ எழுதியிருக்கிறோம், கோர் ஏபிஐ எழுதியிருக்கிறோம் பிஹெச்பியில். இப்போ இந்த பிஹெச்பி ஏபிஐ இந்த இந்த ஃப்ரேம் ஒர்க்கை நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்க முடியும். யாரெல்லாம் வாலண்டியர் பண்ணணும், யாருக்கெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு இது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தீங்களோ, இனிமேல் விருப்பப்படுறவங்களோ, ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஜெண்டர், ரீஜன், நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும், எந்த வயது வரம்புகளில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ப்ரோக்ராமிங் தெரியும். நீங்கள் வந்து ஒரு H T M L five, C S S three, JavaScript, especially JavaScript, Angular J S இந்த மாதிரி ஃப்ரண்ட் எண்ட் டூல்ஸ் உங்களுக்கு பண்ண தெரியும், கொஞ்சம் பிஹெச்பி இப்போ கற்றுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் எனக்கு வாலண்டியர் பண்ணலாம். நம்ம வந்து நிறைய ரிப்போர்ட்ஸ் பண்ணுறதுக்கு லைனப் வச்சுருக்கிறோம் அஸ்ட்ராலஜியில், ஆராய்ச்சி ரிப்போர்ட்ஸ். அந்த ரிப்போர்ட்டெல்லாம் இப்போ நம்ம எளிமையாக பண்ண முடியும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஏபிஐ கால் பண்ணிட்டோன்னா அந்த ஏபிஐ டேட்டா கொடுத்துரும். அதாவது உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் பண்ணுவதற்கு தேவையான டேட்டாஸ் எல்லாத்தையுமே ஏபிஐ கொடுத்துரும், நம்மளோட ஓன் ஏபிஐ கொடுத்துரும். அப்போ நீங்கள் அந்த பேக் எண்டில் எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். ஃப்ரண்ட் எண்டில் நம்ம என்ன ஹெல்ப்பு, என்ன ரிப்போர்ட்ஸை கட்டமைக்க விரும்புகிறோமோ அந்த ரிப்போர்ட்ஸை வந்து நீங்கள் எழுதி கொடுக்கலாம். இதில் விருப்பப்படுறவங்க என் கூட வந்து இப்போ பைத்தான் என்கிட்ட நூற்றம்பது பேர் படிச்சிங்க. இந்த பைத்தான் படித்த மாணவர்கள் எல்லாருமே இதில் வாலண்டியர் பண்ணலாம். வேறு சாஃப்ட்வேர் கம்பெனிஸில் நிறைய பேர் வேலை பார்த்துட்ருக்கீங்க. எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸில் இருக்கிறவங்கெல்லாம் ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நான் ஒரு மாடியூல் பண்ணி கொடுக்குறேன் சார், எனக்கு ஒரு டாஸ்க் கொடுங்க, நான் உங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னு விருப்பப்படுறவங்க என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். நான் தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் டெவலப்மெண்ட் வாலண்டியர்ஸ் அப்படின்ட்டு க்ரியேட் பண்ணுறேன். அதில் வந்து நான் உங்களுக்கு கிட்டப்பில் ஷோஸ் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய சோர்ஸை கொடுப்பேன். நீங்கள் வந்து அதை எஸ்விஎனில் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு கமிட் பண்ணிவிட்டு அதை டெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம லான்ச் பண்ணலாம். ஸோ இந்த வகையில் வந்து நம்ம உங்களுக்கும் வந்து அஸ்ட்ராலஜியில் வந்து ப்ரோக்ராமேட்டிக்கலாக டெவலப் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இது இருக்கும். எனக்கும் வந்து நிறைய ரிப்போர்ட்ஸை வந்து ஈஸியாக பண்ணுறதுக்கான ஒரு ஒரு அமைப்பாக இருக்கும்னு பார்க்குறேன். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம அந்த புதுசாக எழுதின ஃப்ரேம் ஒர்க்கால் கிடைக்கிற நன்மைகள். அதுக்கு ஒரு ஆறு மாதம் நம்ம மெனக்கெட்டதுனால தான் இதெல்லாம் இப்போ நம்ம நம்ம ஈஸியாக பண்ண முடியுன்ற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறோம். ஸோ உங்கள் பிள்ளைகளோ உங்கள் நண்பர்களோ நீங்களோ கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராம் பண்ணக்கூடிய நிலைமையில் இருந்தீங்கன்னா, உங்களுக்கு டைமும் இருந்துச்சுன்னா, நான் உங்களுக்கு ஒரு நீங்கள் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி என்ன அதெல்லாம் கேட்டுக்கிட்டு உங்களுக்கான மாடியூல்ஸ் நான் கொடுப்பேன். நீங்கள் அதை அர்ஜென்ட்லாம் படாமல் பண்ணி கொடுங்க. அதில் தப்பு இருக்குது அதெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கலாம், சொல்லிக் கொடுக்கலாம், திருத்திக்கலாம், டீபக் பண்ணிக்கலாம், இதெல்லாம் பண்ணிக்கலாம். பட் இந்த முயற்சி வந்து ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுட்ருந்தீங்க, இப்போ தான் அதுக்கான வாய்ப்புகள் வந்திருக்கு. So exact predictions volunteers development team அப்படின்னு ஒன்று நான் க்ரியேட் பண்ணுறேன். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.